சாந்தமாக இருக்குது, அமைதியாக இருக்கும், ஊரே அமைதியாக இருக்குது. வீட்டை வேலை மைண்ட் செட்டோடும் அதிகாலையில் வேலை செஞ்சால் நல்லா நீட்டாக வரும் அப்படின்னு ஒருத்தர் சொன்னாப்புல. என்னென்னா சிக்கலான விஷயங்கள் எப்போ எல்லா டைம்லையும் வேலை செய்யலாம், ஆனால் அதிகாலையில் வேலை செய்யும்போது பிரச்சனையாக இருக்கிறது கூட அது பிரச்சனையே சால்வ் ஆகி போச்சு. நேற்று ஒரு பீஸ் வந்து கொஞ்சம் மாற்றி கட் பண்ணிட்டேன். இருட்டில்னா வெளிச்சத்தில் ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டிட்டேன். நம்ம ஒட்டு வைக்கணும்னா ரொம்ப எனக்கு வந்து பிடிக்காது. என்னடா பண்ணுறது அப்படின்னு சரி ஒரு தூக்கி போட்டு நான் பாட்டுக்கு சரி வீட்டுக்கு போயிட்டேன். குழந்தைங்க கூடனாச்சும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு கிளம்பிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து மைண்ட் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுதான் போல இருக்குது. காலையிலேயே வந்து வேலை செய்கிறது வந்து மனுஷ ஒரு நல்ல ஒரு பழக்கம் போல இருக்குது. நேரமாக வந்து வேலைக்கு போகிறது, நம்மள மாதிரி ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ஆஃபீஸ் டைமு, நம்மள மாதிரி கூலி வேலை செய்கிறவங்களுக்கு வந்து எப்போவும் அந்த ஒரு அதிகாலையில் வந்து மைண்டு வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நினைக்கிறத, நான் உணர்றதை வந்து நீங்களும் உணர்ந்தீங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.